அந்த டைம்ல எனக்கு டயலாக் சொல்லி கொடுக்க வர்றது வந்து ராஜ்குமார், தேவயானியோட Husband.
அவரு ஓகே. ஓகே.
அவங்க தான் வந்து அஹ், இது இது வரைக்கும் சொல்லல. இந்த அதுல அசிஸ்டன்ட் டைரக்டரா இருந்தார் அவரு. சோ இவங்க தான் எனக்கு லாங்குவேஜ் ஒரு பூ இருக்குது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு சொல்லி கொடுப்பாரு.
<laughs> ஆ.
சோ டக்கு டக்கு டக்குன்னு டயலாக் வேணுமா, அஹ் இந்த உங்களுக்கு தெரியும்ல கிளைமேக்ஸ் சீன் எப்படி இருக்கும்.
ஆமா, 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 ஆமா.
ஸோ இவங்க அப்படி எப்படி மொல்லமா சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து, எங்க இன்னொரு வாட்டி சொல்லு அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு எப்படி ட்ரைனிங் கொடுக்குறோமோ அதே மாதிரிதான் எனக்கு அவங்க டயலாக் சொல்லி கொடுக்க வந்து ஆஹ் ஏற்கனவே எங்க ரிஹர்சல் எல்லாம் பண்ணி தான் நான் கிளைமேக்ஸ்க்கு ஷூட்டுக்குன்னு போகும். ஸோ தெரியும் விக்ரமன் சார்னா ரொம்ப சீரியஸ் பர்சனுங்கிறது. ஸோ விக்ரமன் சார் இப்படியே பண்ணிட்டே இருப்பாரு. பண்ணிட்டு ரெடி டேக் போயிடலாமா, இல்ல ஒரு மானிட்டர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மானிட்டர் பார்ப்பா.
ஆ.
அந்த மாதிரி டயலாக் சொல்லி ஏதாவது பிரச்சனைன்னா சார் அப்படியே சொல்லுவாரு, இந்த மாதிரி அஹ் திடீர்னு வரணுமா, இந்த மாதிரி பஞ்ச் டய பஞ்சிங் டயலாக் இல்ல, அது மட்டும் இல்ல இது கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களுக்கு மறுபடியும் ஒரு அதெல்லாம் ஆமாமா, அந்த டயலாக்ஸ் தான் நம்மளுக்கு.
ஆடியன்ஸ ஹோல்ட் பண்றதே இந்த சீக்வென்ஸ் தான்.
எனக்கும் தான் உள்ள ப்ரெஷர் ஏறும், ஐயோ கடவுளே இது சரியாகலைன்னா என்ன பண்றது, ஆமாமா ஆமா பயங்கர இது வேற அந்த டைம்ல இந்த மாதிரி.
ரீல் வேற அப்ப. ஃபிலிம் ரீல் வேற. டிஜிட்டல் கிடையாது.
ஆஹ் ரீலு போச்சுன்னா அவ்வளவுதான், எத்தனை ராத்து தான் ரீலு தான் நீ சாப்பிடுவே அப்படி எல்லாம் நினைச்சு பார்த்தா ஐயோ பயந்து பயந்து நிறைய ரிஹர்சல் பண்ணுவோம், அப்பதான் டேக்கு போகும் அந்த மாதிரி.
<laughs>
ஸோ டயலாக் சொல்லும்போது அவங்க வந்து experienced person, see own language வேற, தமிழ்ல வேற பேசுறாங்க.
விஜய் சார் எக்ஸ்பீ அ.
ஸோ ரொம்ப கான்ஃபிடென்ஸ். எனக்குன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட் இல்லை.